புற்றுநோய் காரணமா தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகை இப்போ பயங்கரமான அளவுல ஒரு துயரம் அடைஞ்சிருக்காங்க. இந்த செய்தி இணையத்தில் வெளியாகி அனைவரையுமே அதிர்ச்சியடைய வச்சிருக்கு. தமிழ் சினிமாவுடைய மிக முக்கியமான நடிகை Gowthami. Gowthami யை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் இவங்க அதிசய பிறவி அப்படிங்கிற படத்தின் மூலமா தான் அறிமுகமானாங்க. இந்த படத்தின் மூலமா அவங்களுக்கு தமிழ் சினிமாவில் நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது. காரணம் என்ன அப்படின்னா, இது ரஜினிகாந்துடைய திரைப்படம். ரஜினிகாந்த் பீக்ல இருக்கிற நேரத்துல தான் Gowthami ரஜினிகாந்தோட கை கோர்த்தாங்க. இந்த படத்தை அடுத்து தேவர் மகன் திரைப்படம் Gowthami யை அடுத்த லெவலுக்கு கொண்டு போனுச்சு. சொல்லப்போனா Gowthami தமிழ் சினிமாவில் நடிக்கிறதுக்கு முன்னாடியே தெலுங்குல ஒரு சில திரைப்படம் நடிச்சிருந்தாங்க. தமிழ் சினிமாவில் கிடைச்ச வெற்றி, தெலுங்குல கிடைச்ச வெற்றின்னு அவங்களுக்கு ஹிந்தி, மலையாளம், கன்னடம்னு நிறைய மொழிகள்ல நிறைய படங்கள், நிறைய ரசிகர்கள் எல்லாமே வெற்றி படம் Gowthami யை உச்சத்துக்கு கொண்டு போன அந்த பீக் நேரத்துல Gowthami கொடி கட்டி பறந்தாங்க. தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒரு சில நடிகைகள் Gowthami க்கு எப்படா இந்த அளவுக்கு வாய்ப்பு குமியுது, இவங்களை எப்படிடா Cinema விட்டு விரட்டலாம் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க வச்சாங்க நம்ம Gowthami. அப்படியாப்பட்ட Gowthami யை அந்த நேரத்துல தமிழ் சினிமாவுடைய முக்கியமான ஒரு 3 நடிகைகள் திருமணம் பண்ணிக்கவும் ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல கமலஹாசனுக்கும் Gowthami க்கும் ஏற்பட்ட பழக்கம் அப்படியே அது காதலா மாறுனுச்சு. ஆனா கமலஹாசன் Gowthami யை திருமணம் பண்ணிக்க முடியல. Gowthami யும் அந்த நேரத்துல கமலஹாசனுக்கு கூட ஏற்பட்ட பிரச்சனை காரணமா வேற ஒரு ஆளை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்துச்சு. அவங்க பேர் சுப்புலட்சுமி. ஆனா அவங்களுக்கும் Gowthami க்கும் சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம போனதுனால அந்த நேரத்துல கமலஹாசனும் Gowthami யும் திரும்பவும் இணைஞ்சுக்கிட்டாங்க. ஆனா Gowthami க்கும் அவருடைய கணவருக்கும் ஏற்பட்ட பிரச்சனைக்கு காரணமே Gowthami கமலஹாசன் கூட அஃபைர்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் ரெண்டு பேருக்கு இடையில பிரிவு ஏற்பட்டுச்சு. ஆனா யார் என்ன நினைச்சா எனக்கு என்ன, என்னுடைய வாழ்க்கையை எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வாழ்வேன்னு சொல்லி Gowthami கமலஹாசன் கூட கை கோர்த்தாங்க. அப்படி கை கோர்த்து ரெண்டு பேரும் நல்ல ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டு இருக்கும்போது சுப்புலட்சுமிக்கும் Gowthami க்கும் நிறைய பிரச்சனை. காரணம் என்ன அப்படின்னா, சுப்புலட்சுமி வளர ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? ஸோ கமலஹாசன் கூட இருக்கிற அந்த அஃபர் மூலயமா சுப்புலட்சுமிக்கு நிறைய பிரச்சனைகள், நிறைய பேர் அவங்கள ஒரு மாதிரி பேசுறாங்க, எனக்கு செட் ஆகலை அப்படின்னு Gowthami கூட சண்டை போடுறது காரணமா தான் மகளுடைய வாழ்க்கையை மனசுல வச்சுக்கிட்டு Gowthami கமலை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கமலஹாசனும் Gowthami யும் ரெண்டு பேருமே ஒன்று சேரவே இல்லை. Gowthami தன்னுடைய வாழ்க்கையை மட்டும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அப்போதைக்கு Gowthami க்கு தெரிஞ்ச விஷயம் என்னது, அவங்களுக்கு திடீர்னு உடலும் சரியில்லாமல் போனது. அதன் பிறகு Gowthami க்கு மார்பக புற்றுநோய் இருக்கு அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வந்ததும் Gowthami மனசுடைஞ்சு போயிட்டாங்க. நமக்கு இப்படி ஒரு புற்றுநோயா, நாம இறந்துட்டோம்னா நம்ம பொண்ணை யார் பார்த்துப்பா அப்படின்னு பயங்கரமா அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க, சோகத்திலையும் அடைஞ்சிருக்காங்க. அதன் பிறகு அவங்களுக்கு என்ன பணம் தெரியாம தனது நிறைய பணத்தை செலவு பண்ணி அந்த புற்றுநோய்க்கு எதிரான விஷயங்களை பண்ணாங்க.
நிறைய பண்ணி அந்த புற்றுநோயை முழுவதுமா சரி பண்ணி Gowthami தன் மகள் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா அப்படி போன Gowthami க்கு அதன் பிறகு அரசியல், பண மோசடின்னு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சாங்க நம்ம Gowthami. ஆனா அந்த நேரத்திலையும் Gowthami யை படங்கள் நடிக்கிறதுக்கு ஒரு சில வாய்ப்புகள் கிடைச்சது. ஆனா Gowthami தன் மகளுக்காக எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சிட்டு தன் மகள் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு தனி ஆளா உருவெடுத்து Gowthami தனது வெற்றி நடியை போட ஆரம்பிச்சாங்க. அப்படி இருக்கக்கூடிய Gowthami க்கு மீண்டும் இப்போ உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு. அதன் காரணமா Gowthami யை மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. செக் பண்ணி பார்க்கும்போது அந்த புற்றுநோய் திரும்பவும் அவங்க உடல்நிலையை பாதிப்படைய வச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி கிடைச்சிருக்கு. இதுக்கு மேல இந்த புற்றுநோயால Gowthami க்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வேணாலும் எந்த நேரத்துல வேணாலும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற செய்தி வெளியான உடனே அவங்களுடைய மகள் சுப்புலட்சுமி பயங்கரமா கண் கலங்கிட்டாங்க, உடஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா தனக்குன்னு இருக்கிறது தன் அம்மா மட்டும்தான். தன்னுடைய கடைசி நேரத்துல தன் அம்மா தன் கூட இல்லைன்னா தன்னால எப்படி தன்னை மேனேஜ் பண்ணிக்க முடியும், இது நான் எப்படி தாங்கிக்க போறேன்னு தெரியாம சுப்புலட்சுமி ரொம்பவுமே பயங்கரமா ஃபீல் பண்ணி அழவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செய்தி தான் இப்போ இணையத்துல வெளியாகி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.